Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பார்வை இல்லாத குழந்தைங்க தீபாக்காக பாட்டு பாடுறத கொஞ்ச நேரம் காட்டுறாங்க. அடுத்த சீனில் அபிராமி வேண்டுதல் செய்யறதுக்காக கோவிலுக்கு வந்திருக்காங்க. என்னம்மா நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க, இது கடுமையான வேண்டுதல், கூட ஒரு ஆள் இருக்கிறது தான் சரின்னு ஐயர் சொல்ல, அதான் அம்பாலே எனக்கு துணையா இருக்காளே சாமி, அது போதும்னு சொல்லிட்டு அபிராமி தீச்சட்டி எடுக்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அந்த நேரம் கார்த்திக்கும் கீதாவும் கோவிலுக்கு வராங்க. என்னம்மா என்ன பண்ண போறீங்கன்னு கார்த்திக் கேட்க, நான் தீபாக்காக தீச்சட்டி எடுக்க போறேன் கார்த்திக்னு அபிராமி சொல்றாங்க. என்னம்மா பண்றீங்க, ஏற்கனவே உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லை, இந்த நேரம் இதெல்லாம் தேவையான்னு கார்த்திக் கேட்குறாரு. இல்லை கார்த்திக், என்னதான் நீ எனக்கு நம்பிக்கை கொடுத்துருந்தாலும் நான் சும்மா இருக்க முடியாது. எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த அம்பாள் கிட்ட தான் வந்து முறையிடுவேன். இப்பவும் தீபாக்காக நான் அவகிட்ட வந்து முறையிட்டிருக்கேன். இந்த வேண்டுதலை செஞ்சா தீபா வந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால நான் செய்ய தான் செய்வேன்னு அபிராமி சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னா நான் இதை செய்கிறேன்னு கார்த்திக் சொல்றாரு. இல்லை கார்த்திக், என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, நீங்கள் யாரும் என்னுடைய மனசை மாற்ற ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அபிராமி தீச்சட்டி எடுத்துட்டு போறாங்க. கூட துணையா கார்த்திக் போறாரு. இதெல்லாம் பார்த்த கீதா ஃபீல் பண்றாங்க. அப்புறமா கார்த்திக் கிட்ட, சார் அம்மா மாதிரி பார்க்குற மாமியார் கிடைக்கிறதுக்கு தீபா ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், சீக்கிரமாவே நீங்களும் அவங்களும் ஒன்று சேரணும்னு சொல்றாங்க. வேண்டுதலை முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆனந்த், அருண் எல்லாருமே அபிராமி கிட்ட கோவப்படுறாங்க. உங்க உடம்பு இருக்க நிலமையில இதெல்லாம் இப்போ தேவையாமா? அதான் கார்த்திக் தான் சொன்னானே எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவேன்னு, அவன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்க, கார்த்திக் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாம இல்லை, ஆனா கார்த்திக்கும் அவ எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா இருக்கான்னு தான் சொல்றானே தவிர அவ எங்க இருக்கான்னு அவனுக்கும் தெரியல. நான் நல்லா இருக்கணும்னு தீபா எவ்வளவோ செஞ்சிருக்கா, அவளுக்காக நான் இதை செய்யறதுல எந்த தப்பும் கிடையாது. எப்ப அங்க இருக்கிற பொண்ணு தீபா இல்லைன்னு தெரிஞ்சுதோ அதுல இருந்தே எனக்கு நிம்மதியே இல்லை. தீபா எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ, அவ நல்லா இருக்காளா என்னன்னு என் மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்குது. நான் குணமாகணும்னு சொல்லி அவளோட தாலியை கலத்தி என் பாதத்துல வச்சா, அவளுக்காக நான் இதை செய்யறதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு அபிராமி சொல்ல, சரிம்மா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, அண்ணி அம்மாவை கூட்டிட்டு ரூமுக்கு போங்கன்னு கார்த்திக் சொல்ல, அபிராமி கீதாவை பார்த்து, அம்மாடி கீதா, நான் தீபா இடத்துல உன்னை குறைச்சி பேசினதா நினைக்காத, அவங்க இல்லைங்கிற ஆதங்கத்துல தான் பேசினே தவிர நீயும் இந்த வீட்டோட பொண்ணுதாம்மா, என் உயிர் அவ இடத்துல இருந்து நீ காப்பாத்திருக்க, ஏன் உசுறு இருக்கிறது வரைக்கும் உன்னை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அபிராமி போறாங்க. கீதா அவங்களோட மனசுல அம்மா மாதிரி பாத்துக்கிற மாமியார் கிடைக்கிறது பெரிய விஷயம், அவங்க மேல உயிரே வச்சிருக்கக்கூடிய புருஷனும் கிடைச்சிருக்காரு, ஆனா தீபா தான் இங்க வர முடியாம தவிக்கிறாங்க, அதுக்கு காரணம் நான் தான். அந்த துங்கா மட்டும் தீபாவை தேடுறதை விட்டுட்டான்னா தீபா சீக்கிரமா இவங்க கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க, அதுக்கு ஒரே வழி நான் துங்கா கிட்ட போய் சேர்றதான்னு மனசுக்குள்ளே முடிவெடுக்கிறாங்க. அப்புறமா கீதா கார்த்திக்கு லெட்டர் எழுதி வைக்கிறாங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் நான் கிளம்பி போறதுனால என்னை பத்தி தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்க எல்லாரும் தீபா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அதுக்காக தான் நான் அந்த முடிவு எடுக்கிறேன்னு சொல்லி எழுதி வைக்கிறத ஐஸ்வர்யா கவனிக்கிறாங்க. கீதா மீனாட்சி கிட்ட போய் அவங்களோட ஃபோனை வாங்கி துங்காக்கு கால் பண்ணி பேசுறாங்க. அவங்க சவுண்டை கேட்ட துங்கா, ஏ கீதா, நீ பேசுறது தக்கன உன் உடம்பு ரெடி ஆயிடுச்சான்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, இப்போ என்ன நான் உன்கிட்ட வரணும் அவ்வளவுதானே, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நானே வரேன்னு கீதா சொல்கிறாங்க. துங்கா கீதா கிட்ட அவர் இருக்கிற அட்ரஸை சொல்கிறாரு. அப்புறமா கீதா கிட்ட, நீயா ஒழுங்கா வந்துட்டா உன்னுடைய சாவு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், நானா உன்னை கண்டுபிடிச்சி கொன்னேன்னா உன்னுடைய சாவு ரொம்ப கொடூரமாக இருக்கும்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. நான் அங்கேருந்து போகிறது தான் சரின்னு கீதா முடிவெடுக்க இந்த எபிசோட் முடியுது.